எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? இன்றைக்கி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்ரி கணிப்பு. நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருப்பீங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு நேற்று நான் கொடுத்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து வின்னிங் வாங்கியிருக்கோம், வின்னிங் கிடச்சிது அப்படி இப்படின்னு சொல்லி, அதில் இன்னொரு அண்ணன் வந்து குமரவேல் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து வெறுப்பேற்றுறதுக்காகவே பதினாறு லட்ச ரூபா வின்னிங் வாங்கினோம், அந்த மாதிரி வாங்கினோம், இந்த மாதிரி வாங்கினோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. யார் யார் என்னென்ன வாங்கினீங்க அப்படின்றது எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து வீடியோ போடுற நான் மைண்ட் செட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. டோட்டலி சேடு தான். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் சரி, அதுலேயுமே வந்து நம்ம வே வீடியோவில் என்ன சொன்னனோ என்ன கொடுத்தனோ அதே தான் வந்து ஃபைவ் செவன் ஃபைவ் வந்து அதாவது நைன் செவன் ஃபைவ் அதை வந்து பாக்ஸு ஜீரோ நைன் ஃபைவ் அதை பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரை ட்ரை பண்ணி போட்டேன். இந்த வீடியோவில் ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி டோட்டலாகவே வந்து மைண்ட் அப்செட்டு, டோ ரொம்ப இந்த ஒரு எப்போயுமே வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸோடலாம் போடலை. அநேகமாக நான் போடக்கூடிய வீடியோ இந்த வீடியோ வந்து இறுதி. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த எல்லாருக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள், எந்த கணிப்பை எந்த மாதிரி கொடுக்குறேன்ட்டு இவ்வளோ விஷயமும் நம்ம வந்து ஒரு வீடியோ மூலமாக சொல்லி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரம் பேர்கிட்ட பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் கமெண்ட் செக்ஷனில் வந்த மெசேஜு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரே நம்பர் தான், ஒரு நம்பரை தான் சுற்றி சுற்றி சொன்னேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறதுக்கான காரணம். இது வந்து ஒரு சோஷியல் மீடியா, ஒரு யூடியூப்லேருந்து போட்டு அதை வந்து எல்லாருமே பார்த்து அதை யூஸ் பண்ணுறதுன்றது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் வாட்ஸ்அப் குரூப், என்னோடய என்னோடய சொந்த குரூப்லேயே வந்து நான் இந்த பர்டிகுலர் நம்பரை போட்டு அதுலேயுமே ஒருத்தருமே நான் யூஸ் பண்ணல யூஸ் பண்ணல யூஸ் பண்ணல சொன்னேன். இந்த கணிப்பை நான் நேற்று போடும்போது டைம் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா near the by twelve o'clock night. ஒரு கணிப்புன்றது ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்து கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் வந்துடும் வந்துடும் அச்சீவ்மெண்ட். இப்போ அடுத்தது டேரெக்டாக ஃபோர் டி தான். இதுலேயுமே வந்து ஒரு ஃபோர் டி தான் மிஸ்ஸிங்கு. ஸோ நம்ம ரூட்டெல்லாம் உங்களுக்கு நான் ஏற் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதை இந்த சேட்டை பார்த்துங்க. நம்ம வந்து எதோ மாஃபிங் பண்ணி ஒரு சேட்டை ரெடி பண்ணி நம்ம ஒரு மாஃபிங் பண்ணி எடுத்து கொடுக்கல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஹார்ட் ஒர்க். இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நான் டைப் பண்ணிலாம் போட மாட்டேன் இந்த கணிப்பை. ஏன்னா யார் எல்லாருமே வந்து முழுமையாக இந்த வீடியோவை ஃபுல்லாக நான் சொல்கிறதையும் நான் சொல்லக்கூடிய கணிப்பையும் ஃபுல்லாக கவனிக்கணுன்றதால நான் டைப் பண்ணி ஒரே ஒரு சின்ன வேர்ட்ஸ் ஒரே லெட்டர் கூட நான் டைப் பண்ண மாட்டேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இன்றைக்கி ஏதாவது க எதோ லாஸ்ட்டு வீடியோவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு மிஸ்ஸிங் ஆனவங்களுக்கெலாம் ஒரு கணிப்பை கொடுத்துட்டு நம்ம இதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் யார் யார்கிட்ட இதை தான் வேணும் அப்படின்னும் போது நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கிது அப்படின்னா ஒரு ஐடியா எடுத்து கொடுத்துட்டேன். நான் ஆல்ரெடியே வந்து உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் சொன்ன விஷயம், என்னோடய வீடியோ எதுவுமே இறுதியானதும் கிடையாது, உறுதியானதும் கிடையாது. நானும் உங்களை போல தான் ஒரு கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். கணிப்புன்றது எங்கே வேணால் மாட்டோம், எப்படி வேணால் மாட்டோம். நான் ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்குறேன்னா நீங்கள் ஒரு கணிப்பை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். சொன்னேன்ல, சொல்லிக்கிட்டே இருக்கேன், எப்போவுமே சொல்லுவேன். உங்களுக்கான பாதை கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்க வேணாம், உங்களுக்கான பாதைக்கு நீங்களே உருவாக்கிக்கிங்க அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் நான் சொன்னேன். வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னுட்டு நம்ம காத்துட்டு இருக்காமல் நம்மளுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கணும். அதுதான் நேற்றான நாள். அந்த நாளிலையும் நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் இது பண்ணிட்டேன். நீங்கள் நிறைய நம்பர் கொடுத்தீங்க. நிறைய நம்பர் கொடுத்தேன்றதை விட நிறைய நம்பரே இல்லை. அதாவது ஸ்கிப் பண்ணவங்களாம் இதை தான் சொல்லுவாங்க, நிறைய நம்பர் கொடுத்தேன்னுட்டு. ஸ்பெசிஃபிக்காக தான் எடுத்தேன். இது எல்லாமே வந்து சும்மா எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் நைன், அதான் seven nine nine five seven five மூணுமே வந்து ஒரே ஒரு நம்பர் தான். எட்டு செவன் நைன் ஃபைவ் இந்த நம்பரை, இந்த நம்பர் இது வந்து பவரில் எடுத்தது. ஓகேங்களா? அடிஷ்னலாக அதை திருப்பியும் வச்சுருக்கேன். அதே தான் ஃபைவ் செவன் ஃபைவ் செவனை திருப்பினா செவன் ஃபைவ், செவன் நைனை திருப்பினா செவன் நைன் டேரெக்டு, ஃபைவ் நைனை திருப்பினா நைன் ஃபைவ். ஓகேங்களா? அப்புறம் இங்கே சின்ன க்ளூ ஒன்று சொன்னேன், இந்த பேட்டர்னில் வருது, நான் அதை காட்டுறேன். இந்த பேட்டர்னில் வருது, இந்த பேட்டர்னில் இங்கே முன்னாடி இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னுக்கு சிக்ஸ் செவன் ஜீரோ ஃபோருக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ச த்ரீ நைன் ஃபைவ் செவன். அப்போ த்ரீ நைன் ஃபைவ் செவனாக நீங்கள் கொஞ்சம் யோசித்து கன்சிடர் பண்ணி இருந்தால் நேற்று ஒரு ஃபோர் டி. ஓகேங்களா? நம்ம ஃபோர் டி கொடுக்கல, ஃபோர் டி கொடுக்கலன்னா ஸோ அதுக்கான ரூட்டு பேட்டர்ன் சேட்டு எல்லாமே பக்காவாக தான் நான் எடுத்தேன். அமைஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்பெஷல் சேட்டுன்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். இதில் என்ன வருத்தம்னா, என்ன நான் ஒரு ஒரு ஐம்பது பேர் வந்து நம்ம குரூப்பில் ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் இருக்க மெம்பர்ஸே வந்து நாங்கள் யூஸ் பண்ணல பிரதர், மிஸ் பண்ணிட்டேன். டேரெக்டாக டைப் பண்ணணுமா அவங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி செவன் நைன் ஃபைவ் இப்படி டைப் பண்ணி கொடுக்கணுமா. ஃபைவ் நைன் செவன் பாக்ஸு அப்படின்னு சொல்லி போட்டால் அது தெரில தெரிலையா. இப்போ நம்ம டேரெக்டாக five seven nine seven five அப்படின்னு போட்டிருந்தா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பர் முதல் முதல் எழுதுன number zero seven nine five இங்கே எழுதி கொடுத்து இதை ஒரு பாக்ஸு, முடிஞ்சால் பாக்ஸு பாக்ஸு அப்படின்னா த்ரீ டிஜிட்டுக்கு வந்து சொல்லும்போது ஸ்பெசிஃபிக்காக க்ரீன் கலரில் ஒரு ஹைலைட் பண்ணேன். இந்த க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ண நம்பர் இது போயிடுச்சு. இப்போது நேற்று ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போடுறேன். இப்போல்லாம் வந்து யூபிஐயில் முதல் மாதிரிலாம் கிடையாது, இருபது பத்து டிரான்சாக்ஷன் தான்.
பத்து டிரான்சாக்ஷன்லையுமே வந்து ஒரு ஆள் வந்து நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, ஒருத்தவங்க ஐநூறு ரூபா அந்த மாதிரி அனுப்பும்போது உதவின்னு கேட்குறேன். சரி நான் கொடுத்தேன், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உங்களுக்காக கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். நான் வேலைக்கு போகிறது கிடையாது, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, இந்த மாதிரி சென்ட்ரிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு தான் நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா ஐநூறும் இரநூறும் அப்படின்னு அனுப்பிச்சிங்கன்னா ஒரு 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 நாளைக்கு ஒரு யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பத்து டிரான்சாக்ஷன் தான் இப்போது அந்த மாதிரி ஸ்கீம் போட்டாங்க. இந்த மார்ச்லேருந்து இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்படி தான் ஒரு நாளைக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு நம்ம பத்து அக்கௌண்ட்டில் தான் பத்து ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். நானும் இடையில வந்து கடைங்களுக்கு போகிறேன், ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறேன், காய்கறி வாங்குறேன், ஏதோ ஒரு பண்ணுறேன், ஸ்கேன் பண்ணுறேன், கையில் காசாக கொடுக்காம ஸ்கேன் பண்ணுறேன். ஒரு ஒருத்தர் வந்து நூற்றி ஐம்பது ரூபா அனுப்புகிறாரு, ஒருத்தர் நூறுரூபா அனுப்புவார். நேற்று காலையில் நான் ஒரு மெசேஜ் ஒன்று, எனக்கு வண்டி வந்து வெல்கனைசிங் ஆயிடுச்சு, பஞ்சர் ஆயிடுச்சு, டியூ டயர் கிழிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு நபர்கிட்ட வந்து இரநூறுபா எனக்கு ஜிபேயில் அனுப்பிச்சி விடுங்கன்னு. ஸோ அந்த நபர்கிட்ட கேட்டது இல்லாமல் கொஞ்ச நேரம் டிலே ஆச்சுன்னு இன்னொரு நபர்கிட்ட அனுப்பிச்சி விட்டேன். அதே மாதிரி மெசேஜ் அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க, திரும்பி அவரும் அனுப்பிச்சி விட்டார். ஸோ அதிலே ரெண்டு டிரான்சாக்ஷன் போயிடுச்சு. வேறு ஏதாவது வந்தாலுமே இப்போ என் அக்கௌண்ட்டுக்கு காசெல்லாம் வர முடியாது, போட முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு பத்து டிரான்சாக்ஷன், அந்த பத்து டிரான்சாக்ஷன் வந்து நல்லா மனசாட்சியோடு வின்னிங் வாங்கினவங்க அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இந்த மாதிரி ஒரு உதவி பண்ணலாம். அதாவது ஒரே டிரான்சாக்ஷனில் ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் எவ்வளோ நீங்கள் போட்டிங்க யூஸ் பண்ணீங்கன்றதெல்லாம் நான் கேட்கல, உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி. அதுக்காக அந்த நூறு இரநூறு ஒரு ஒரு வின்னிங்க்கு நூறு இரநூறு கொடுத்து அந்த டிரான்சாக்ஷன் வந்து வேஸ்ட் பண்ணுறாதீங்க, ஓகேங்களா? முடிஞ்சதுன்னா ஒரு அமௌண்ட்டு அவ்வளோதான். ஏன்னா என் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கோ எதுக்கோ நான் யூஸ் பண்ணிப்பேன், சரியா? இது எதனால் ரொம்ப மன வருத்தம்னா, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுத்து அந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் பார்த்து அட்லீஸ்ட்டு ஒரு வாழ்த்தாவது தெரிவிக்கலாம். வாங்கணும் இல்லை அதுன்றதோட வாழ்த்து மெயின் மெயின் ஒரு கணிப்பாளருக்கும் ஒரு கெஸ்ஸருக்கும் மெயின் இம்பார்ட்டண்ட்டான விஷயமே வந்து வாழ்த்துக்கள் தான். ஒரு என்கரேஜ் பண்ணுறது, நல்லா இருக்கு பிரதர், சூப்பர், நல்ல கணிப்பு, நல்லா எடுத்துருக்கீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வாழ்த்துக்கள் கூட கிடைக்கல. ஒருவேளை வாழ்த்துக்கள்லாம் நம்ம போட்டால் காசு கேட்டுருவோம், காசு கேட்டுரு போகிறாங்களோன்னுட்டு ஒரு பயமான நேரத்தில் என் குரூப்லேயும் சரி எல்லாருமே போடல போடல போடலன்றாங்க. ஆனால் வந்தால் கணிப்பு நல்ல கணிப்பா இல்லையா, ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது அதெல்லாம் எதுவுமே சுத்தமாக கிடையாது. டோட்டலாகவே வெக்ஸ் ஆகிட்டேன். குரூப்பே வந்து நான் வந்து நேற்று அட்மின் போஸ்டிங் போடுற மாதிரி மட்டும் நேற்று லாக் பண்ணி விட்டேன். வேறு யாரும் மெசேஜே போட தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை, நீங்கள் வாழ்த்துக்களும் தெரிய தேவையில்லை. எனக்கு நான் கணிப்பை எடுத்து கொடுக்குறேன்னா அதில் நான் போஸ்டிங் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பை வந்து லாக் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய கணிப்பை வந்து ரொம்ப ஆணித்தனமாலாம் எடுத்துக்காதீங்க. ஸோ நல்ல பேட்டர்ன் தான் இருக்குது. நான் பேட்டர்ன் இல்லாமலாம் கணிப்பு போட மாட்டேன். தேடி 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 பார்த்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு தெரியாமல் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துட்டேன்றதால கால் மூணு பதினஞ்சுக்கெலாம் காலில் கால் வருது. மூணே கால், ஒன்றே கால், ரெண்டே கால் இந்த மாதிரி வந்து கால் வந்துன்னே இருக்குது. கால் பண்ணுறதுக்காகவா நான் நான் என்னோடய மொபைல் நம்பரை ஜிபே நம்பரை நான் கொடுத்தேன். ஆல்ரெடி ஃபோன் வந்து நேற்று ஒரு அண்ணனுக்கு நைட்டு எனக்கு கால் பண்ணார், தூத்துக்குடியிலேருந்து கால் பண்ணி பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியோ எங்கேயோ அந்த அண்ணன் அந்த அண்ணனை பேசி முடிச்சுட்டு பேக்கெட்டில் ஃபோனை வச்சேன்.
என்னோடய வண்டி சாவி வந்து என் பாக்கெட்டில் இருந்ததால் டைட்டாக உட்காரும்போது டிஸ்பிளே உடஞ்சிருச்சு டோட்டலாக. இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போயிட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்து அந்த டிஸ்பிளே ரெடி பண்ணி, ஏன்னா வீடியோ போடணுமே, உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்கணுமே, எல்லாம் நான் நினச்சிப்பீங்களா, நான் யூஸ் பண்ணிக்கினேன் நான் யூஸ் பண்ணிக்கினேன் நான் வின்னிங் வாங்கினேன்னா உங்கள்கிட்ட உதவி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். எவன் ஒருத்தன் வந்து அந்த அந்த நம்பர்லேருந்து க பணம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் பணம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது யாருக்கும். அதை ஃபஸ்ட்டு மெயினில் வச்சுக்கிறேங்க. சரி, இரு போனதெல்லாம் போட்டோம், நம்ம இன்றைக்கி போடக்கூடியதாக இன்றைக்கி லாஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ வேணுன்றது நான் எப்படி நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அட்லீஸ்ட் வந்து பணம் தான் போட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வீடியோவில் கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபு, லைக், அது பக்கத்தில் சூப்பருன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சூப்பர் தேங்க்ஸுன்னுட்டு. அப்படி எனக்கு உதவி நன்றி நன்றி தெரிவிக்கிற விதமாக ஏதாவது காசு கொடுக்குற மாதிரி நினச்சிங்கன்னா அதில் மினிமம் ஐம்பது ரூபாலேருந்து எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். சூப்பர் thanks அது பண்ணிங்கன்னா நம்ம யூபிஐ மூலமெல்லாம் வராது, டேரெக்டாக யூடியூப் போவோம். யூடியூப்லேருந்து ஒரு பத்து பர்சன்ட் யூடியூப் எடுத்துகிட்டு பேலன்ஸ் எனக்கு டாலராக தான் கொடுக்குமே தவிர காசாலாம் அக்கௌண்ட்லேருந்துலாம் வந்து விழாது. ஸோ சூப்பர் தேங்க்ஸ்னுட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரில. அந்த சூப்பர் thanks மூலமாக நீங்கள் எனக்கு என்ன என்ன கொடுக்கணும், என்ன பண்ணணும், இந்த கணிப்புக்கு நான் இவ்வளோ கொடுக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே இப்போ யூபிஐ இருக்கும், கூகுள் பே இருக்கும், ஃபோன்பே இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ யாருக்குமே எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. தெரியலனாலும் பக்கத்தில் யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா கூட சொல்லி தருவாங்க. ஸோ அந்த சூப்பர் thanks மூலம் யூடியூபர்ஸுக்காக யூடியூப் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகை, எங்களுக்கு சேனல் போடக்கூடியவங்களுக்கு, வீடியோ போடக்கூடியவங்களுக்கு யூடியூப் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகை. சூப்பர் thanks மூலமாகவும் உங்களோட வெகுமதிகளை வந்து நீங்கள் அனுப்பி விடலாம், உங்களோட அன்பளிப்பை நீங்கள் அனுப்பி விடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நான் காட்டக்கூடிய கணிப்பு, சொல்லக்கூடிய கணிப்பு எல்லாமே வாய் வார்த்தை கணிப்பு. அதை வந்து நீங்கள் கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கிங்க. ஆனால் ரொம்ப ஆழமாக போக வேண்டாம். ஏன்னா ஒரு நாள் வின்னிங் வந்தால் அடுத்த நாள் ட்ராப் ஆகலாம், இல்லை அடுத்த நாளும் தூக்கி இட்டு கொடுக்கலாம். த்ரீ டிஜிட் வந்தது அடுத்த நாள் ஃபோர் டிஜிட் வரலாம். நம்ம ஃபோர் டிஜிட்டை தான் கொடுக்க வேண்டியது, த்ரீ டிஜிட்டாக நான் மிஸ்டேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு போக போகிறேன். ஏன்னா மெயினான டார்கெட்டே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சார்ட்டு நேற்று வந்த விதம் முதல் பேட்டர்ன் இங்கேருந்து மார்க் பண்ணோம், சிக்ஸ் செவன் ஜீரோ ஃபோர் அப்படின்னு இருந்தது. ஸோ அடுத்த பேட்டர்ன் அதுக்கு கீழேருந்து நான் மார்க் பண்ணது இங்கே மார்க் பண்ணிட்டேன் எக்ஸாக்டாக, கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிட்டேன். ஆனால் அதே வந்து இங்கே மார்க் பண்ணியிருந்தால் யோசித்து மட்டும் பாருங்கள், நம்மளால் கணிப்பு எடுத்து கொடுக்க முடியுமா, ஒரு ஃபோர் டிஜிட் என்னால் கொடுக்க முடியுமா முடியாதான்றது கமெண்ட் செக்ஷனில் எடுத்து எடுத்து எனக்கு தெரிவிங்க. அப்போது இன்றைக்கி அந்த சட்டப்படி இந்த பேட்டர்னில் இந்த பேட்டர்ன் வருது. ஸோ நம்ம பக்கத்தில் போனாலும் நேற்று கொடுத்த இடம் இங்கேருந்து நான் எடுத்து கொடுத்தேன் இந்த ஜீரோ. ஓகேங்களா? நாலு நாள் இடையில. அப்போ இங்கே இருக்கக்கூடியது நாலு இந்த பேட்டர்ன். அப்போது நம்ம இதை எப்படி கன்சிடர் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த சைடில் பாருங்கள், six seven four four six seven, ஒரு நம்பர் விட்டு இந்த பேட்டர்னில் செவன் ஃபைவ் நைன். ஸோ இங்கே ரெண்டு நம்பர் விட்டு டூ செவன் எயிட். ஓகேங்களா? டூ செவன் எயிட். அப்போது டூ செவன் எயிட் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். அடுத்தது கெப்பாசிட்டி இருந்தால் இருந்தால் ஜீரோ ஒன் ஃபைவ் ஒன், இது வந்து zero five one five box பதன் பன்னெண்டு நம்பர் வரும். இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் சிம்பிளாக ட்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒன் ஃபைவ் ஒன் அந்த அந்த ஆர்டர் வைஸாக பாருங்கள் எப்படி வந்திருக்கோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் எடுத்துங்க. அடுத்தது அடிஷ்னலாக இன்னொரு பேட்டர்னும் நான் சொன்னேன் இந்த கிராஸில், இந்த கிராஸ்லேயும் இதை மார்க் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ வீடியோவை பாருங்கள். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல கணிப்பு, நல்ல இட்டு அந்த மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ சிக்ஸ் செவன் ஃபோர் இந்த பேட்டர்னில் கொடுத்தேன். ஸோ அதோட கிராசிங் பேட்டர்ன் இந்த பேட்டர்ன். ஓகேங்களா? அதோட கிராசிங் பேட்டர்ன் அதுக்கு மேலே இருக்கிறது. ஓகேங்களா? அதை நான் இங்கே எடுத்துமே வைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வருது. இப்படி வரும்போது nine double two nine nine double two two five seven அந்த மாதிரி ரேஞ்சில் நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். இல்லை அடிஷ்னலாக வந்து இந்த பேட்டர்னை வந்து நம்ம வந்து இங்கேருந்து மேலேருந்து கீழே வரிசையில் நான் போனேன். ஸோ அதையும் நான் சொல்கிறேன், எப்படி இப்படிலாம் எடுத்து எந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி யோசித்து ஒரே சிங்கிள் சட்டை தான் மாற்றி மாற்றி கொடுத்தேன். ஸோ இந்த ரே இந்த ரோலை நம்ம கொடுத்தோம். அப்போ அந்த ரோவுக்கு கீழே போகும்போது இங்கே வரும். ஓகேங்களா? சிக்ஸ் நைன் சிக்ஸ் அப்படின்றது வரும். இதெல்லாம் நான் நோட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் மறுபடியும் ஒரு வாட்டி வீடியோ பார்த்துங்க. நான் சொன்ன நம்பரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு நான் போகிறேன். இந்த பேட்டர்னில் ரெண்டாயிரத்தி பதினேழு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை தான் நீங்கள் வந்து ஆணித்தனமாக நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ மேலேருந்து கீழே வரிசையில், கீழேருந்து மேலே வரிசையில் three nine ச த்ரீ செவன் நைன் ஃபைவ் மேலே வந்து க்ளூ நம்பர் நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ஸோ கீழே இருக்கிற க்ளூ நம்பரை மட்டும் பாருங்கள். அப்படியே அந்த மேலே முடியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரிசல்ட்டு. ஓகேங்களா? மேலே முடியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டு இந்த பேட்டர்னில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த இந்த ரிசல்ட்டு. ஸோ இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபோர் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருது. ஓகேங்களா? ஃபோர் ஃபோர் த்ரீ. அப்போ அந்த ஃபோர் ஃபோர் த்ரீக்கு நம்மளுக்கு டாப்பில் இருக்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா four four three four four three இருங்க வரேன் மேலே.
அந்த டாப்பில் இருக்க பேட்டர்ன் ஸோ அதே மாதிரி முடியக்கூடிய இடத்துல நம்மளுக்கு ஃபோர் ஃபோர் த்ரீ. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டேரெக்டாக இந்த pattern seven nine five. So இங்கேருந்து மேலே செவன் நைன் ஃபைவ், இங்கே டபுள் ஃபோர் த்ரீ, அதே மாதிரி டபுள் ஃபோர் த்ரீ இங்கே வந்து ஆரம்பிக்குது. ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. ஸோ அதே மாதிரி டவுன் பேட்டர்னில் இந்த பக்கம் மிஸ் ஆகி இந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தாலுமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்னை கவனிக்கணும். இது வந்து மேலே க்ளூ நம்பரோட மேட்சிங் ஆகுது. ஸோ ஓகேங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரோட மேட்சிங் ஆகுது. ஸோ க்ளூ நம்பரு நம்ம மேலே டாப்பு க்ளூ நம்பர் வந்து இங்கே போட்டோம் ஃபோர் நைன் த்ரீ. இந்த பேட்டர்ன் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் நைன் த்ரீ அந்த மாதிரி ரேஞ்சில் வருது. ஃபோர் நைன் த்ரீ அந்த ரேஞ்சில் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா nine one six three five nine அந்த பேட்டர்னில் இருக்கிறது வந்து இங்கே வந்து நம்மளுக்கு ட்ராவல் ஆகுது. One six five one nine three one five five nine one அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. ஸோ கீழே இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் நம்மளுக்கு எந்த நம்பர் வந்து அங்கே நம்மளுக்கு மேலே மேலேருந்து வர்ற இடத்துல நம்மளுக்கு மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த பேட்டர்ன்லேயோ இல்லை இந்த பேட்டர்ன்லேயோ இந்த பேட்டர்ன்லேயோ இந்த பேட்டர்ன்லேயோ நம்மளுக்கு மேட்சிங் இந்த கீழே இருக்கக்கூடிய நைன் ஒன் சிக்ஸ் ஓகேங்களா, இந்த இடம் எப்படி முடியுதோ அதே மாதிரி நைன் ஒன் சிக்ஸு நம்மளுக்கு மேட்சிங் ஆகுதா இல்லை ஃபைவ் நைன், இங்கே வந்து செவன் நைன் ஃபைவ், இங்கே வந்து ஃபைவ் நைன் ஒன்று ஓகேங்களா, ஃபைவ் நைன் ஒன்று பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன் ஒன் சிக்ஸ்ன்னு வரும் ஓகேங்களா. ஃபைவ் நைன் ஒன் சிக்ஸ் நான் சின்னதாக மார்க் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஃபைவ் நைன் ஒன் சிக்ஸு ஓகேங்களா. அந்த பேட்டர்ன் டாப் எட்ஜில் போகும்போது இங்கே வராங்க, இந்த இடத்துல அது வந்திருக்கு. ஸோ இங்கே ஒரு ஃபோர் டியாக நம்ம கன்சிடர் பண்ணும்போது நைன் ஃபோர் ஃபோர் த்ரீ ஓகேங்களா, நைன் ஃபோர் ஃபோர் த்ரீ அப்போது ஃபைவ் நைன் ஒன் சிக்ஸ் ஓகேங்களா, இவ்வளோ தான். அப்போது நம்ம ஒரு எல்லாமே கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா nine six one six four three ஓகேங்களா. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேட்டர்ன். ஸோ அடுத்தது அங்கே இருக்கக்கூடியதில் ஃபைவ் ஜீரோ அதை எடுத்து நீங்கள் ஃபைவ் ஜீரோ பேஸில் எப்படி பிரிக்கணுமோ அப்படி நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஸோ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என் கணக்கில் ஆறு அப்படின்றது வருது. ஸோ இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய top single shot number, top priority single shot number double four three nine double four three nine double four three இதுதான். இதை வந்து நீங்கள் பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கிங்க ஓகேங்களா. அடுத்தது எயிட் டூ செவன், இது ரெண்டும் வந்து டாப் ப்ரையாரிட்டி. ஸோ எதை போட மிஸ் பண்ணீங்க மிஸ் பண்ணலை அப்படின்றதோட அடுத்த பேட்டர்னில் இந்த வந்து பர்டிகுலரான எண்ணு nine four four three use பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். எனக்கு வந்து என்ன சொல்கிறது தெரியல. ஸோ நீங்கள் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அக்கௌண்ட்லலாம் நீங்கள் எதையும் போடணும். ஏன்னா டிரான்சாக்ஷன் இப்போல்லாம் வந்து யாராவது வெயிட்டாக இருக்குது, நான் இவரால் நான் வெயிட்டாக நிறைய செட்டு வச்சு சம்பாதிச்சேன் அப்படின்னு நினைக்கும் போது யாராவது உதவி பண்ணணுன்னா ஜிபேயில் வந்து உங்களால் என்ன மேக்ஸிமம் முடியுமோ அது உதவி பண்ணுங்கள். சின்ன சின்னதாக போட்டு அந்த டிரான்சாக்ஷனை வந்து ஃபெயிலியர் ஆக்கிராதீங்க, உங்களுக்கே ஃபெயிலியர் தான் காட்டும். ஸோ பத்து டிரான்சாக்ஷன் வந்த டிரான்சாக்ஷன் எல்லாமே நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, ஒருத்தர் நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா, ஒரு அண்ணன் வந்து இன்னொரு நம்பர்லேருந்து அதிகபட்சமாக வந்து ஆயரூபா, ஒரு ஐநூறுரூபா அவ்வளோதான் வந்தது. ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஸோ யாராவது உதவி பண்ணணுன்னா கொஞ்சம் பெருசாக உதவி பண்ணுங்கள். அப்படி சின்ன சின்னதாக உதவி பண்ணணுன்னா அந்த சூப்பர் தேங்க்ஸ்ன்னு கீழே இருக்கும். யூடியூப்பில் கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு கீழே சூப்பர் தேங்க்ஸ்ன்னு போட்டிருக்கோம். அது மூலமாக உதவி பண்ணுங்கள். வேறு எப்படி என்கிட்ட உங்கள்கிட்ட நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வரக்கூடிய கமெண்ட்ஸு எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வருதுன்னு வச்சு பார்த்து தான் நாளைக்கு வீடியோவை நான் கண்டினியூ பண்ணி போட முடியும். ரொம்ப மன வருத்தத்தோடு நான் இன்றைக்கி வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.